Welcome to South Indian Cooking. இன்றைக்கி உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும் இந்த கிரேவி வந்து. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சவுத் இந்தியன் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதை செய்யறதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சுட்டு நான் நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்றேன். இப்போ ஆயில் சூடே இருந்தோம் அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துங்க. இப்போ இதிலே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இதை சேர்த்துட்டு வந்து மீடியம் சைஸில் மூணு வெங்காயம் எடுத்து நல்லா பொடியை சாப் பண்ணிட்டு சேர்த்துங்க. இப்போ வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து வதக்கி விட்டுங்க. இப்போ இது வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி வதங்கி வரட்டும். அப்போ தான் கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு விழுது வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுங்க. இப்போ பொடியை நறுக்குன கொத்தமல்லி கொஞ்சமாக இதோடு சேர்த்துடலாம். எப்போவுமே இஞ்சி பூண்டு விழுதோட கொத்தமல்லி சேர்த்து வதக்க சொல்லும் இந்த கிரேவியே வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுங்க. இப்போ நம்ம மசாலா பொருள் சேர்த்துடலாம் இதில். இப்போ நான் கடையில் வாங்கின சிக்கன் மசாலா எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து வீட்லேயே அரைச்ச தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், இப்போ ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மசாலா எல்லாம் இந்த ஆயிலே நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ராஸ்மெல் போகிற வரைக்கும் நான் அந்த ஆயிலே வதக்கி விடுங்க, மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சிக்கன் மசாலாவும் சில்லி பவுடரும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இப்போ நான் பெரிய சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்து மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துடலாம். நீங்கள் மீடியம் சைஸ் எடுத்தால் மூணு தக்காளியாக எடுத்து அரைச்சி சேர்த்துருங்க இதில். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போ இந்த தக்காளியோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இதோடு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நிறைய சேர்த்துறாதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுங்க. திக்னஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. இப்போ முட்டை குழம்புக்கெல்லாம் இந்த அளவுக்கு தான் தண்ணி சேர்க்கணும். நிறைய சேர்த்துட்டாலும் கிரேவி வந்து நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு மட்டும் சேருங்க. இப்போ உப்பு வந்து நம்ம வெங்காயம் வதங்க சொல்ல கொஞ்சமாக சேர்த்தோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்து சேர்த்துங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே இது நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளேயே ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த தேங்காவை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதோட ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கிறேன். இப்போ கசகசா இல்லாத பட்சத்தில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக தண்ணி விட்டு அரைச்சிங்க. இப்போ பாருங்கள், கிரேவி நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை வந்து நான் அப்படியே சேர்க்கலை, இதை நான் வடி போட்டு தேங்காய் பால் மட்டும் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் அப்படியே சேர்க்கறது இருந்தாலும் சேர்த்துங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுங்க.
இப்போ இந்த இடத்துல வந்து தண்ணி நிறைய சேர்த்துறாதீங்க. இப்போ கொஞ்சமாக வந்து இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். ஏன்னா நம்ம கசகசா சேர்த்ததுனால கிரேவி ஆற ஆற இன்னும் திக்காக வரும். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கிட்டேங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து கிரேவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நல்லா திக்காகவும் ஆயிருக்கு பாருங்கள் கிரேவி. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். எப்போயுமே முட்டை உடச்சி ஊற்ற சொல்ல எப்போயுமே டைரெக்டாக அப்படியே சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி பவுலில் உடச்சி ஊற்றிட்டு கிரேவியோடு சேருங்க. இல்லைனா வந்து முட்டையோட ஓடு வந்து கிரேவியில் விழுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி சேர்த்துட்டு வந்து இப்போ அந்த எல்லோ மேலே வந்து கொஞ்சமாக வந்து நம்ம மிளகுத்தூள் சேர்த்துடலாம். அப்போ தான் வந்து சாப்பிட சொல்ல ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு அப்படியே விடுங்க. இப்போ பாருங்கள், முட்டை எல்லாமே வெந்து நல்லா மேலே வந்திருக்கு. இப்போ நம்ம ஊற்றின முட்டை எல்லாமே அடியில் போய் உட்காந்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி வந்து கரண்டி வச்சு லைட்டாக எடுத்து விடுங்க. இப்போ எல்லா முட்டையுமே இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு திரி சிம்மிலே வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விடுங்க. இதுக்கு மேலே விடாதீங்க. இதுக்கு மேலே விட்டிங்கன்னா முட்டை வந்து ஒரு மாதிரி ஹார்டான மாதிரி ஆகிடும். இப்போ வந்து கொஞ்சமாக பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி சேர்த்து இருக்குன்னா நம்ம உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இது நல்லா சுட சுட சாதம் சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட சொல்ல ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.